பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தென்காசி தொகுதி. இந்த தொகுதியில் யார் களம் காண்பார்கள் என்று முன்பே கணிக்கப்பட்டிருந்தாலுமே கூட கணிக்கப்பட்டவர்கள் எல்லாம் களம் காண்கிறார்கள் என்றதால் பரபரப்பு கூடியிருக்கிறது. இந்த தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் மிக பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அவர்களால் தான் இந்த தொகுதியில் வெற்றியை நிர்ணயிக்க முடியும் என்பதனால் திமுகவை பொறுத்தவரை டாக்டர் வேட்பாளர் dr rani ஸ்ரீகுமார் அவர்களை அறிமுகம் செய்திருக்கிறது இந்த தொகுதியில். அடுத்ததாக அதிமுக கூட்டணியில் dr.krishnasamy அவர்கள் போட்டியிடுகிறார் இரட்டை இலை சின்னத்தில். பாஜக கூட்டணியை பொறுத்தவரை john pandian அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் ஒட்டுமொத்த வேட்பாளர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்திருந்தாலுமே கூட அந்த சமுதாயத்தின் வாக்குகளை மூவரும் சரிபாதியாக பிரிப்பதனால் அனைத்து சமுதாய வாக்குகளும் ஆளுங்கட்சியின் சாதனை வாக்குகளும் உதயசூரியனுக்கு பக்க பலமாக இருக்கிறது. அதைவிட மேலாக பெண் வேட்பாளர் என்பதனால் இந்த மகளிர் உரிமை தொகை மற்றும் மகளிர் இலவச பயணம் போன்றவையெல்லாம் திமுகவின் சாதனை திட்டங்கள், அதுவும் கிராமப்புற மக்களுக்கு இது பெரிதும் துணை நிற்பதனால் உதயசூரியன் சின்னம் இங்கு உதிக்கத்தான் போகிறது என்பதுதான் முதல் கட்ட கள நிலவரம். திருநெல்வேலி தொகுதி. இந்த தொகுதியில் இதுவரை காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தவில்லை. இருந்தாலும் காங்கிரசின் கை ஓங்கி இருக்கிறது என்றுதான் தெரிகிறது. இன்னொன்று, பாஜகவின் சார்பில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய முன்னாள் அதிமுக அமைச்சர் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். அவர் போட்டியிடுவதனால் இங்கு அவருக்கு வெற்றி உறுதி என்று பாஜகவினர் கணக்கு போட்டுக் கொண்டிருந்தாலுமே கூட கடந்த முறை அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்ததற்கே இரட்டை இலையின் வாக்கு வங்கி தான் அவரை எம்எல்ஏவாக்கியே பார்த்திருக்கிறது. அவருக்கென்று தனி மனித செல்வாக்கு என்பது தொகுதியில் இல்லை. அவரது தொகுதியின் செல்வாக்கு என்ன என்பது இந்த முறை காட்டிவிடுவோம் என்று அதிமுகவினர் கை சின்னம் கூட ஜெயிக்கட்டும், ஆனால் நயினார் நாகேந்திரன் அதிமுகவின் துரோகி ஜெயித்து விடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்வதாக தெரிகிறது. ஆதலால் பாஜகவின் கூட்டணியில் ஸ்டார் வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் என்ன செலவு செய்தாலுமே கூட அவருக்கு கள நிலவரம் என்பது சாதகமாக இல்லை என்றே முதல் கட்டத்தில் தெரிகிறது. இரண்டாவதாக அதிமுகவின் வேட்பாளரும் அப்படிதான் அறிவிக்கப்பட்டார். சிம்லா முத்துச்சோழன் என்பவரை அறிவித்தார்கள். இவர் சென்னை ஆர்கே நகரில் அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர். திமுக முன்னாள் அமைச்சரின் மருமகள் என்ற அடையாளத்தில் திமுகவில் போட்டியிட்டவர். அதுவும் அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்டவரை சென்னையிலிருந்து கூட்டி வந்து இந்த தொகுதியில் நிறுத்திவிட்டார்கள் என்று அதிமுகவிற்கு நெல்லை தொல்லையாகத்தான் இருந்தது. அது ஒரு சில நாட்களில் கிறிஸ்தவ நாடார் பெண் வேட்பாளரை அதிமுக இரட்டை இலையில் மீண்டும் களமிறக்கி இருக்கிறது. இருந்தாலும் வேட்பாளரே அறிவிக்காமல் கையின் கை இங்கு ஓங்கி நிற்பதற்கு காரணம் காங்கிரசின் வாக்கு வங்கிதான். தொடர்ந்து கை சின்னத்திற்கு இந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். கை சின்னத்தை எப்பொழுதும் கைவிட மாட்டார்கள் என்பதுதான் கள நிலவரம் தெரிகிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.